Welcome to HILDA'S KITCHEN. இன்றைக்கி சாஃப்டான குலோப் ஜாமுன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். செய்யறது ரொம்ப ஈஸி. நமக்கு தேவை 1 கப் பால் பவுடர் தான். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ 1 கப் பால் பவுடர்னால் அதுக்கு வந்து 1 கப் வந்து சர்க்கரை எடுத்துக்கலாம். இது கூட 1 கப் தண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். இப்போது சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரணும். இதுக்கு ஒரு கம்பி பாகு பதம் அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. கொதித்த பிறகு ஒரு 4 நிமிஷம் சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணிடலாம். 3 ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக எலுமிச்சை பழம் ஜூஸ் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் 2-3 துளி இருந்தால் போதும். ஒரு 4 நிமிஷம் சிம்மிலே கொதிக்க வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம். இது ஒரு புறம் இருக்கட்டும். அடுத்து நம்ம உருண்டை செய்திடலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் நெய் போதும். இது கூட 1/2 கப் காய்ச்சி ஆறின பால் எடுத்துக்கிறேன். 1 கப் வந்து பால் பவுடர், மில்க் பவுடர். நான் ஸ்டவ்வை இன்னும் ஆன் பண்ணலை, ஸ்டவ் ஆஃப்லேயே இருக்குது. இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம், கட்டிகள் இல்லாமல். ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயே அப்படியே திரண்டு வந்துடும். பாருங்கள், கட்டிகள்லாம் அப்படியே கரைஞ்சிரும், சரியாயிடும். பாருங்கள், அப்படியே திரண்டு பேனில் ஒட்டாமல் வந்துடும். லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், இல்லைனா அடி பிடிச்சிரும். பால் பவுடர்னால சீக்கிரமாக கெட்டிப்பட்டுரும். பாருங்கள், இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ரொம்ப திக்காக அப்படியே டைட்டாக நான் பண்ணலை. மாவு வந்து பால் பவுடர் வந்து கொஞ்சம் லூஸாகவே இருக்குது. பாருங்கள், இப்படி இருந்தாலே போதும். கையில் ஒட்டுற பதத்தெல்லாம் இருக்குது. இது கூட 1/4 டீஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கிறேன். நான் வந்து பேக்கிங் சோடா யூஸ் பண்ணலை, பேக்கிங் பவுடர் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு 2-3 துளி வந்து தண்ணி சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் சீராக எல்லா பால் பவுடர்லேயும் அந்த இதில் பரவும். பாருங்கள், 2-3 துளி இருந்தால் போதும். அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது மாவை பிசைஞ்சிக்கலாம். உங்களுக்கு கையில் இப்படி தான் ஒட்டுற மாதிரி இருக்கும், அப்புறமா சரியாயிடும். நல்லா பிசைஞ்ச பிறகு 1 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு, 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்தாலே போதும், அதிகமாக சேர்க்க வேண்டாம். பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. கையில் ஒட்டாது. நல்லா பிசைஞ்சிட்டு கையில் ஒட்டாது. நம்ம தேவைன்னா உங்களுக்கு எண்ணெயோ இல்லை நெய்யோ தடவிக்கோங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக உருண்டை பிடிச்சிக்கலாம். நம்ம இந்த மாதிரி லூஸாக பிசையும் போது நம்மளுக்கு வந்து எந்த கிராக்கோ விரிச்சலோ இல்லாமல் அழகாக வந்துடும். ஈஸியாக பண்ணிடலாம். சாதாரணமாக குலோப் ஜாமுன் செய்கிறதுனா ரொம்ப கஷ்டம், அப்படியே உருண்டை பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம், அந்த விரிச்சல் இல்லாமல் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் லூஸாக மாவு பிசையும் போது, தளர்வாக பிசையும் போது ரொம்ப ஈஸியாக நம்ம உருண்டைகள்லாம் பிடிச்சிடலாம். பாருங்கள், நான் வந்து மினி குலோப் ஜாம் தான், குட்டி குட்டி குலோப் ஜாம் தான், நான் குட்டி குட்டி பால் தான் எடுத்திருக்கேன். பெரிய குலோப் ஜாம் செய்யல. இப்போ ஏற்கனவே நான் எண்ணெய் வந்து ஸ்டவ்வில் வச்சுட்டேன். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்க்குறது உங்கள் விருப்பம். நம்ம 1 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறதுனால அப்படியே நெய்யிலேயே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்த மாதிரி ரொம்ப சாஃப்டாக வாசனையாக இருக்கும். அதுக்காக தான், அது உங்கள் விருப்பம்தான். இப்போ ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்குது. இப்போ தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நான் சின்ன கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சு 2 பேட்சாக நான் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறேன். நீங்கள் பெரிய கடாயை வச்சு நிறைய எண்ணெய் சேர்த்து ஒரே பேட்சில் நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். அது உங்கள் இஷ்டம். லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். எடுத்தோன்னே அப்படியே கரண்டியை போட்டு அந்த பாலை சேர்த்தோன்னே கரண்டி போட்டு கிளறிட வேணாம். கொஞ்சம் சாதாரணமாக கொஞ்சம் கொஞ்சம் அது வெந்த பிறகு நம்ம திருப்பி விடலாம். அதுவே அப்படியே திரும்பி திரும்பி அப்படியே வெந்துடும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்படியே அப்படியே நம்ம கோல்டன் ப்ரௌன் ஆன பிறகு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த கலர் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. மாவு இதுவும் வெந்திருக்கு. இதே போல் அடுத்த பேட்சும் போட்டு எடுத்துடலாம். இப்போது சுகர் சிரப்பு ரொம்ப சூடாக இல்லை, கொஞ்சம் ஆறி தான் இருக்குது. இப்போ என்ன பண்ணலாம், ஸ்டவ்வை நான் ஆன் பண்ணுறேன். ஒரு நிமிஷம் நான் வந்து இந்த சுகர் சிரப்பு இந்த குலோப் ஜாமுனை சேர்த்து அப்படியே நான் சூடு பண்ணுறேன். ஒரு நிமிஷம் நல்லா சூடு பண்ணாலே போதும். ஒரு கொதி வந்தாலே போதும். ஒரே ஒரு நிமிஷம்தான், ரொம்ப நேரம் இல்லை. ஏற்கனவே இது செய்து வச்ச சிரப்பு தான் இது. ஒரு நிமிஷம் நம்ம சூடு பண்ணிக்கலாம். ஒரு கொதி வரட்டும், அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 30 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. ஒரு 30 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நீங்கள் 30 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக ஊறி இருக்கும். நீங்கள் இந்த மெத்தடில் செய்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நமக்கு தேவை 1 கப் மில்க் பவுடர் தான். நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக பவுடர் வாங்கி செய்கிறத விட இந்த மாதிரி செய்து பாருங்கள், அப்படியே கடையில் கிடைக்கிற மாதிரி அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் எப்படி இருக்குது பாருங்கள். குலோப் ஜாமுன் ரொம்ப சூப்பராக இருக்குது, சாஃப்டாக இருக்குது, நல்லா ஊறி இருக்குது. ஒரு 30 நிமிஷத்தில் இது ஊறிடுச்சு. ஏற்கனவே நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன் குலோப் ஜாமுன் எப்படி செய்கிறதுன்னு. நீங்கள் அந்த வீடியோலாம் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ரொம்ப ஈஸியான மெத்தட். இது ரொம்ப நேரம் எடுக்காது. நம்ம கடையில் அதிக விலை கொடுத்து வாங்குறதுல நீங்கள் வீட்டிலேயே இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். Thank you.